பார்க்கையிலே இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் முட்டை குழம்பு வந்து. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு உடச்சி ஊற்றிய முட்டை குழம்பு பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னோட ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறத சப்போர்ட் பண்ணுங்கங்க. எங்களுக்கு இன்னொரு சேனல் இருக்குது, அம்மா மகள் சேனல். அதுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, அப்புறமா சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். புளி கரைச்சி விட்டும் பண்ணலாம். புளி கரைக்காமல் தக்காளி மட்டும் போட்டும் பண்ணலாங்க. நான் இன்றைக்கி தக்காளி மட்டும் போட்டு பண்ண போகிறேன். அப்புறம் தேங்காய் பேஸ்ட்டில் வந்து சோம்பு, கசகசா, ஏலக்காய், லவங்கம், பட்டை, கல்பாசி கொஞ்சம் போடணும். முந்திரி பருப்புங்க. முந்திரி பருப்புக்கு பதில் நீங்கள் பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் நான் போட்டு அரைச்சி இப்போ தேங்காய் கூட பேஸ்ட்டாக ஆட் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு கடாயை அடுப்பில் வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணியாச்சுங்க. இப்போ தேவையான பொருட்களை நம்ம ஆட் பண்ணிடலாம். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து ஒரு பிரிஞ்சல் ஆட் பண்ணிக்கிடுதாங்க. வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல. ரெண்டு வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சாப் பண்ணி போடாத இருந்தால் சாப் பண்ணி போட்டுக்கோங்க. நான் சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கிடலாம். நம்ம பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோங்க. தேங்காய் கூட போட்டு அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் வெறும் வெங்காயத்தையும் பிரிஞ்சிலையும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ வரமிளகாய் தூள் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டே நம்ம இதில் போட்டு ஃப்ரை பண்ணோம்னா நல்ல கலர் கிடைக்குங்க குழம்பு வந்து. எண்ணெயிலே போட்டு பிரட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கோங்க. தக்காளி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு தக்காளி இதை அரைச்சி நம்ம பேஸ்ட்டாக ஊற்றினோம்னா குழம்பு வந்து நல்லாயிருக்குங்க டேஸ்ட்டாட்டு. ஒன்று ரெண்டுமா அரைச்சி ஊற்றிக்கோங்க. மசாலா வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சுண்டை வதங்கணுங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம்.
இப்போ பச்சை வாடை போகட்டுங்க. நம்ம அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வந்து நான் அந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். குழம்பு திக்னஸ் தகுந்தோடி எடுத்துக்கோங்க. அப்புறம் சோம்பு, கல்பாசி, முந்திரி பருப்பு, கசகசா எல்லாமே நம்ம ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரைச்சிட்டு நம்ம தண்ணி விட்டு அரைச்சிக்கணும். மசாலா வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வரமல்லி தூளும் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். நம்ம வரமல்லி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன். தேவையான மசாலா போட்டாச்சு. கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். பச்சை வடையெல்லாம் போயிருச்சுங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே தேங்காவை தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாம். தேங்காயில் கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கிடலாம். நல்லா அரைச்சாச்சுங்க மசாலாவை. இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. பச்சை வடையெல்லாம் போயிருச்சு. நம்ம தேங்காய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக மிக்சி சாரில் தண்ணி விட்டு அலசி ஊற்றிக்கலாம். ரொம்ப சுவையாக இருக்கும் இந்த குழம்பு வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். முந்திரி பருப்பு போட்டுக்கனால கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ உப்பு ஆட் பண்ணிடலாம். முட்டை குழம்புக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் மல்லித்தழையும் போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம முட்டையை ஆட் பண்ணிடலாம். இந்த முட்டை ஊற்றும் போது இன்னும் திக்காக வரும் குழம்பு வந்து. அடுப்பை சிம்மில் வச்சாச்சு. நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிடலாங்க. இந்த மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றுங்க. நம்ம உடச்சி அதிலே ஊற்றும் போது ஓடெல்லாம் விழும். அதனால் இந்த மாதிரி ஊற்றுங்க. கரெக்டாக கிடைக்கும் முட்டை வந்து.
ஏழு முட்டை ஊற்றிருக்காங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுருக்கேன். கொஞ்சம் அப்படியே வேகட்டும். அப்புறமா நம்ம அடுப்பை கூட்டிக்கலாம். அங்கங்கே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுக்கலாம். வச்சான்னு பார்க்கலாங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அடியில் ரேசாக கிளறி கொடுக்கணும். முட்டை வந்து அடி பிடிச்சிரும். கிண்டி கொடுக்காண்டா, ரேசாக அப்படி இலக்கி கொடுங்க. முட்டை இன்னும் வேகலை. அப்போ தான் அடி பிடிக்காமல் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக கிளறி கொடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அடுப்பை கொஞ்சம் கூட்டி வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுங்க. சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு முட்டையை உடச்சி ஊற்றக்கூடாதுங்க. நல்லா உடஞ்சி போகாமல் நல்லா கரெக்டாக கிடச்சிருக்கு பாருங்க. இந்த மாதிரி இருக்கணுங்க முட்டை குழம்பு வந்து. இந்த மாதிரி முட்டை குழம்பு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். எம்மி எம்மி முட்டை குழம்பு ரெடி. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா முட்டை குழம்பு வந்து தக தகன்னு கொதிச்சு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொதிக்கக்கூடாது, கடுத்துரும் குழம்பு வந்து. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே சுட சுட சாதத்தோட முட்டை குழம்பு வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பரான முட்டை குழம்புங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.